வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சஞ்சீவ கொலை தொடர்பில் சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. நரகன்பிட்ட குடியிருப்பு தொகுதியில் திடீர் தீ விபத்து. பரிசோதனைகளுக்காக இரவு நேரங்களில் வீடுகளுக்கு வரும் அதிகாரிகளுக்கு ஆதரவளிக்குமாறு அறிவிப்பு. காணாமற் போன இளைஞர் ஒன்பது நாட்களின் பின்னர் சடலமாக மீட்பு. montha சூறாவளி கரையை கடந்துள்ள போதிலும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை. வாகனங்களுக்கான அபராதம் ஸ்தலத்திலேயே செலுத்த வேண்டும் என அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான வழக்கு விசாரணை. கடலில் மிதந்து வந்த திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழப்பு. இலங்கையில் பலவீனமான எதிர்க்கட்சி உள்ளதாக பிரித்தானியாவில் அறிவிப்பு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் வீடு தொடர்பில் விசேட அறிவிப்பு. போலியான விளம்பரம் மூலமாக மூன்று லட்சம் ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட தம்பதியினர் கைது. காசா மீது தரைவழி தாக்குதலை ஆரம்பிக்குமாறு இஸ்ரேல் பிரதமர் உத்தரவு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் நேற்றிரவு கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்காக வந்த இஷாரா செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்துச் செல்வதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை இச்சட்டத்தரணி வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தரணி நேற்றிரவு கடவத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நரகன்பிட்ட டபரே மாவத்தையில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியொன்றில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த குடியிருப்பு தொகுதியின் ஐந்தாவது மாடியில் இத்தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்துவதற்காக மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அவ்விடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த தீ விபத்திற்கான காரணம் அறியவராத நிலையில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யானைக்கால் நோய் பரிசோதனைகளுக்காக இரவு வேளைகளில் வீடுகளுக்கு வரும் பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு ஆதரவளிக்குமாறு யானைக்கால் நோய் ஒழிப்பு இயக்கத்தின் பணிப்பாளர் பிரசங்க சேரசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். யானைக்கால் நோயை பொறுத்தவரை நோயாளி அறிகுறிகளுடன் வரும்போது அவருக்கு நோய் ஏற்பட்டு பத்து, பதினைந்து அல்லது இருபது வருடங்கள் கடந்து விடுகின்றன. ஒரு நோயாளி காலம் கடந்தே அடையாளம் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரவு நேரங்களில் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் மேற்கொள்ளப்படும் விசேட இரத்த பரிசோதனைகள் மூலமே இந்நோயாளிகள் அடையாளம் காண முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே யானைக்கால் நோய் பரிசோதனைகளுக்காக இரவு நேரங்களில் வீடுகளுக்கு வரும் பொது சுகாதார பரிசோதகர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு ஆதரவு அளிக்குமாறு யானைக்கால் நோய் ஒழிப்பு இயக்கத்தின் பணிப்பாளர் பிரசங்க சேரசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிளிநொச்சி பகுதியில் காணாமற் போன இளைஞர் ஒருவர் ஒன்பது நாட்களின் பின்னர் காட்டு பகுதியொன்றில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யூனியன் குலத்தைச் சேர்ந்த அப்சரன் என்ற இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெளிநாட்டிற்கு பயணமாக இருந்த நிலையில் ஐந்து நாட்களுக்கு முன்னர் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் காணாமற் போயிருந்தார். இந்நிலையில் இளைஞரின் வீட்டில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டினுள் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பில் அக்கராயன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையின் வடகிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்பிற்கு மேலாக விருத்தியடைந்த montha சூறாவளி நேற்றிரவு ஆந்திராவின் காக்கிநாடா மற்றும் மசூலிப்பட்டினம் இடையே கரையை கடந்துள்ளது. காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என்பதனால் மீனவ சமூகம் இது குறித்து விசேட அவதானம் செலுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவிலான மழை பெய்யும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் நாரக்கல்லி பிரதேசத்தில் தற்காலிக தங்குமிடம் ஒன்றில் இருந்த இருவர் ஒரு வகை திரவத்தை அருந்திய பின்னர் ஏற்பட்ட சுகவீனத்தால் உயிரிழந்துள்ளனர். குறித்த இடத்தில் நால்வர் இருந்துள்ளதுடன் கடலில் இருந்து மிதந்து வந்த போத்தல் ஒன்றில் இருந்த திரவத்தையே இவர்கள் அருந்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்திரவத்தை அருந்திய பின்னர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். ஏனைய மூவரும் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்தும் இருவருக்கான சிகிச்சைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தி போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போது எதிர்க்கட்சியினர் குறுகிய அரசியல் நோக்கத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுவதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவிற்கு சென்றுள்ள அமைச்சர்களான நலிந்த ஜயதிஸ்ஸ, சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோர் லண்டன் நகரில் தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நிறைவடைந்த ஒரு வருட காலத்தில் பொருளாதார மீட்சிக்குரிய திட்டங்களை சகல அரச நிறுவனங்கள் மற்றும் திணைக்களங்கள் ஊடாக செயற்படுத்தியுள்ளோம். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதுடன் நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பிரதான எதிர்பார்ப்பாகும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். அப்போது சட்டத்தை மதிக்கும் சிறந்த சமூகம் ஒன்று தோற்றம் பெறும். இதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எதிர்க்கட்சியினர் அதற்கு தடையாக செயற்படுகின்றனர். பாதுகாப்பு சார்ந்த விடயங்களை பலவீனப்படுத்தும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். பலவீனமான எதிர்க்கட்சியே இன்று உள்ளது. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எதிராக மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை எனவும் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட கொழும்பில் உள்ள நான்கு உத்தியோகபூர்வ இல்லங்களை நீதிமன்றங்களாக நிறுவுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி குறித்த இல்லங்களில் நான்கு மேல் நீதிமன்றங்களை நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த இல்லங்கள் விரைவில் மேல் நீதிமன்ற கட்டடங்களாக மாற்றப்படவுள்ளன. இவற்றுள் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம பயன்படுத்திய இலக்கம் பி எண்பத்தி எட்டு கிரகிரி வீதி கொழும்பு ஏழு என்ற முகவரியில் உள்ள இல்லம், மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சனத் நிஷாந்த பயன்படுத்திய பௌத்தாலோக மாவட்டத்தில் உள்ள இல்லம், முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல பயன்படுத்திய விஜயராம மாவட்டத்தில் உள்ள இல்லம் மற்றும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த இரா சம்பந்தன் பயன்படுத்திய ஸ்டான்மோர் சந்திரவங்கிய வீதியில் உள்ள இல்லம் ஆகிய நான்கு உத்தியோகபூர்வ இல்லங்களும் மேல் நீதிமன்றங்களாக மாற்றப்படவுள்ளன. இந்நடவடிக்கையானது நீதிமன்றங்களுக்கான இடவசதியை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஆசனப்பட்டி கட்டாயமாக்கப்பட்டதனால் அதன் விலை தாறுமாறாக உயர்வடைந்துள்ளது. சந்தையில் பற்றாக்குறை நிலவுவதாக வாகன உரிமையாளர்கள் முறைப்பாடு தெரிவித்துள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர் விஜித ஹேரத், சட்டம் அமுலாக்கப்படுவதற்கு முன்னரே இது குறித்து அறிவிக்கப்பட்டதாகவும் தேவை அதிகரித்தமையினால் விலையேற்றம் ஏற்பட்டிருந்தாலும் விநியோகம் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக தற்போது விலை குறைவடைந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக கொண்டுவரப்படும் போக்குவரத்து சட்டங்கள், குறிப்பாக ஆசனப்பட்டி கட்டாயமாக்கல் மற்றும் இலக்கத்தகடுகள் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள தாமதம் ஆகியன குறித்து பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் மத்தியில் எழுந்துள்ள கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். மணமகன் தேடுவதாக போலியான விளம்பரத்தை வெளியிட்டு பொதுமகன் ஒருவரிடம் இருந்து மூன்று லட்சம் ரூபாய் நிதி மோசடியில் ஈடுபட்ட தம்பதியினர் இன்று நீதிமன்றத்தில் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். குறித்த இருவரும் இன்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போதே இந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளனர். நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்த புறக்கோட்டை போலீசார் சந்தேக நபர்கள் தங்கள் மகளுக்கு பொருத்தமான துணையை தேடுவதாக கூறி ஒரு செய்தித்தாளில் மோசடியான முறையில் போலியான விளம்பரத்தை வெளியிட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த விளம்பரத்தில் சந்தேக நபரின் மனைவியின் தொலைபேசி இலக்கம் மற்றும் தனிப்பட்ட விவரங்களும் சேர்க்கப்பட்டிருந்தன. இதில் அவரது மனைவி விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்ட மணமகள் போல போலியாக அடையாளம் காட்டப்பட்டிருந்ததாகவும் போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. விளம்பரத்தை பார்த்த பொதுமகன் ஒருவர் கொடுக்கப்பட்ட இலக்கத்தை தொடர்பு கொண்டு சந்தேக நபரான பெண்ணுடன் உறவை வளர்த்துக் கொண்டுள்ளார். தொடர்ந்தும் குறித்த பெண் சுமார் மூன்று லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டதுடன் பின்னர் அவருடனான தொடர்புகளை தவிர்த்துள்ளார். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து சந்தேக நபர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதுடன் மோசடி செய்யப்பட்ட பணத்தை திருப்பிச் செலுத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து நீதவான் சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கியதுடன் குறித்த வழக்கை ஜனவரி முதலாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டுள்ளார்.
வாகனங்களுக்கான அபராதம் ஸ்தலத்திலேயே செலுத்தும் முறைமையை எதிர்வரும் டிசம்பர் மாதமளவில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்த எதிர்பார்ப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரச சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த வசதி அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அமைச்சர் அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிரான பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த முறைப்பாடு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதன்படி வாக்குமூலம் வழங்குவதற்காக கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சமூகம் அளித்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. பின்னர் முன்னாள் ஜனாதிபதி தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட வைத்திய அறிக்கைகளை கருத்தில் கொண்ட கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுர முன்னாள் ஜனாதிபதியை தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளின் கீழ் விடுவிக்க உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையை இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுமாறும் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசா தரைப்பகுதி மீது கடுமையான தாக்குதல்களை நடத்துமாறு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்நாட்டு இராணுவத்தினருக்கு உத்தரவிட்டுள்ளார். இத்தாக்குதலை உடனடியாக செயற்படுத்துமாறும் பிரதமர் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தலையீட்டால் ஏற்பட்ட போர் நிறுத்தத்தை மீண்டும் மீண்டும் மீறுவதாக குற்றம் சாட்டி ஹமாஸ் அமைப்பிற்கு எதிராக கடுமையான தாக்குதல்கள் நடத்தவுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.